அப்படின்னு நீங்க எல்லாம் என்னை ஒரு மாதிரி பார்ப்பீங்கன்னு நான் நினைச்சேன். கூட்டத்தில் ஒரு சகோதரி தூங்கிக்கிட்டே சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு தூக்கத்தில் வேற ஏதோ ஒரு தலைப்புல இன்னொரு ஆள் பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவங்கள என் பக்கம் நான் கொண்டு வரணும். என் வாழ்க்கையில எத்தனையோ பேருடைய 60வது பிறந்த நாள் விழால நான் பேசியிருக்கேன். ஒரு சில 60வது பிறந்த நாள் விழா எப்படி நடக்கும்னா, ஐயர்களை வச்சுட்டு சுக்லாம்பிரதம் சசிவரணம் சதுர்புஜம் சுத்கண பங்கஜ வதனம் திராமகம் சமர்ப்பயாமி, இந்த பூவெடுத்து எல்லாத்துக்கும் போடுங்கோ அப்படின்ட்டு ஒரு 3-4 மணி நேரம் உட்கார வச்சு வெறுமேலோட இங்கிட்டு ஒரு பெரிய அரை மூட்டை விறக வச்சு அதை போட்டு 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 எரிச்சு தான் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமின்னு அவர் எதுக்குடா நம்மளுக்கு 60 வயசு வந்துருச்சுன்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி பக்கத்தில் இருக்க வீட்டுக்காரம்மாவை கேட்கிறாரு, ஏண்டி இப்படி இம்சப்படுத்துறாங்க அப்படின்ட்டு. 60 வருஷம் நான் பட்டப்பாடு பத்தான்னு இந்த கொடுமை வேற பெரிய கொடுமையாண்டு. அப்படி ஒரு 60ஆம் கல்யாணம் பார்த்துருக்கான். இன்னும் சில பேர் மாலை மரியாதை சால்வை, அந்த சால்வை பூரா கொண்டு வந்து அடுக்கி அந்த சால்வையை அள்ளிக்கிட்டே போயிட்டே இருப்பேன் ஒருத்தன். இதுக்குத்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சால்வை போடக்கூடாதுன்னு ஒரு ஆணையே போட்டாரு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதை சூலூர்ல சொன்னேன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இனிமேல் சால்வை போட வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார், புத்தகங்கள் தர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்ன மேடைக்கு ஒருத்தன் வந்து இந்த கருத்தை சொன்ன அண்ணனுக்கு இந்த சால்வையை போடுகிறேன், இன்னும் இந்த சால்வையிலிருந்து நீங்க மேலவே இல்லையாடான்னு. இந்த சால்வை மாலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்க 60ஆம் கல்யாணத்தை பார்த்திருக்கேன், 60வது பிறந்த நாளை பார்த்திருக்கேன். ஆனால் ஒரு கருத்தியல் ரீதியான கருத்து புரட்சி ஒருவருடைய 60வது பிறந்த நாள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கண்கொள்ளா காட்சி. அதுவும் காலையில 10 மணிக்கு ஆரம்பித்த கருத்தரங்கம் அல்ல, ராத்திரி 1:30 மணிக்கு ஒரு கருத்து புரட்சி நடக்குதுன்னா அது என் சகோதரர் தொல் திருமாவளவனுடைய பிறந்த நாளை தவிர வேற எந்த பிறந்த நாள் இருக்க முடியாது. செந்தில் பேசியாச்சு, பர்வீன் சுல்தானா பேசியாச்சு. உண்மையிலே சிறுத்தைங்கிறதுக்கு ஏன் அந்த பேரை தேர்ந்தெடுத்தாரு? அவர் என்ன தேர்ந்தெடுத்த காரணம் வேற. ஆனால் சிறுத்தை என்ற அந்த விலங்குக்கு என்ன ஒரு பண்பு இருக்குன்னா, 5 கிலோமீட்டர் தொலைவில் பார்க்கக்கூடிய ஆற்றல் அந்த சிறுத்தைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனுடைய கண்களுக்கு இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு விலங்கு. மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய ஒரே விலங்கு சிறுத்தை தான். The fastest animal in the universe. வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தை. அதை விட ரொம்ப முக்கியமானது சிறுத்தையினுடைய பண்பு.
அது குட்டி போடுறப்போ அதனுடைய எடை வந்து அரை கிலோ தான் இருக்கும். கழுகு கூட தூக்கிட்டு போயிருமா. ஆனா அந்த குட்டி போட்ட தாய் சிறுத்தை விட்டுட்டு பாத்துக்க பொழைச்சா பாத்துக்கிறலாம் அப்படின்னு விட்டுட்டு அது பாட்டு குட்டி போட்டதோட கிளம்பி போயிடும். ஒரு கழுகு கூட தூக்கி கொண்டு போகின்ற அளவிற்கு எடை குறைவாக இருக்கும் சிறுத்தை. ஆனால் அந்த கழுகுகளிடமிருந்தும் மற்ற எதிர்ப்புகளிடமிருந்தும் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு ஒரு சிறுத்தையாக உருவெடுக்கக்கூடிய ஆற்றல் சிறுத்தைக்கு உண்டு. அதனாலதான் எங்கள் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி ஒரு பாட்டு பாடுவார். சங்கத்துவத்தை வீழ்த்துவோம்ங்கிறதுக்கு அந்த பாட்டு பொருத்தமா இருக்கு. மானத்து சந்திரன் மன்மதன் இந்திரன் வாழ்கின்ற பூமியடா, நாம் பிறந்து வளர்ந்த தேசமடா, அன்னதானத்தின் தர்மத்தின் சாத்திர வேதத்தின் சங்கம பூமியடா, சோத்து சட்டிதான் காலியடா, கங்கையும் பாயுது வைகையும் பாயுது, கற்பக சோலையில் குயில் கூட கூவுது, கஞ்சிக்கு வழியின்றி எம் வயிறு காயுது, கைக்கொரு வேலை இல்லை, ஒரு முழ கோமண கந்தைக்கும் நாதி இல்லை, மதுரை மீனாட்சிக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் மாசம் ஒரு கல்யாணமாம், மாப்பிள்ளை தேர் மேலே ஊர்கோலமா, நம்ம எதிர்த்த வீட்டு பொண்ணு வயசாகி நாளாச்சு எப்பதான் கல்யாணமா, அவ கண்ணில் எப்பவும் நீர் கோலமா. சிலைகளுக்கு கல்யாணம் வைத்த அந்த சங்கத்துவத்தை வீழ்த்தி நம் கிராமங்களில் இருக்கும் ஏழை பெண்கள் திருமணம் முடித்து வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய திருமணத்தையே தியாகம் செய்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர் என் அருமை சகோதரர் தொல் திருமா அவர்கள். அவரை ஒரு ஜாதிய சங்க தலைவராக என்னால் பார்க்க முடியவில்லை. அம்பேத்கர் அவர்களை ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தான் அவருடைய சிலைகளை வைப்பார்கள் என்ற அந்த கருத்தை மாற்றி நீதிமன்றங்களிலும் இந்திய அரசு அலுவலகங்களிலும் அம்பேத்கரை வைத்ததற்கு என்ன காரணம்னா, ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவர். ஏன்னா எல்லாரையும் ஜாதிக்குள்ள கொண்டு வந்து அடக்கணும்னு நம்ம ஆளு பயங்கர பிளான் போட்டிருக்கான். காமராஜரை வஉசி அப்படின்னு அவர் அந்த ஏரியா படத்திலேயே வச்சிருப்பாங்க. வஉசி வந்து புள்ளமாருக்கு மட்டுமா செக்கு இழுத்தாரு, பிள்ளைமார்கள்லாம் விடுதலை பண்ணணும் அப்படின்ட்டு செக்கு இழுத்தார். காமராஜர் நாடார்களுக்கு மட்டும் படிக்கணுங்கிறதுக்காக கல்வி சாலைகளை திறந்தார். அது மாதிரி இன்னைக்கு திருவள்ளுவரே ஜாதிக்குள்ள கொண்டு வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ள ஐயர் மாதிரி இருக்கார் மாப்பிள்ள, அவர் உட்கார்ந்து இருக்கிற சைஸ் யாகம் வளர்க்குற மாதிரியே இருக்குல்ல அப்படிங்கிறான். லைட்டா தோல்ல நூல் இருக்குல்ல அப்படின்லாம் என்னென்னமோ கணக்கு போட்டு பார்க்கறான். அந்த மனுஷன் எதுலையுமே அடங்கல.
தஞ்சாவூர்ல 2 பேர் பேசிக்கிறான், மாப்பிள்ள திருவள்ளுவர் நம்மால் மாப்பிள்ள மறைச்சிட்டாங்க, என்னடா நம்ம ஜாதியை பத்தாண்டா ஒரு திருக்குறள்ல 2 தடவை சொல்லியிருக்காரு, அறிவுடையார் எல்லாம் உடையார், மாப்பிள்ள திருவள்ளுவர் உடையாடுறாங்கிறான். அவர் காலத்துல இப்படி எல்லாம் ஒண்ணு இருந்துச்சா இல்லையான்னு கூட தெரியல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்ன திருவள்ளுவரை உடையார் ஆக்கிக்கிட்டு இருக்கான். என் சகோதரன் திருமாவர்கள் ஒரு தலித்தை சேர்ந்த தலைவர் அல்ல, அவர் அனைத்து சமுதாயத்திற்குமான தலைவராக அவர் இன்று உருவெடுத்திருக்கிறார். சங்கத்துவம் என்பது ஒரு தனி மனிதனை, ஒரு தனி ஆதிக்கத்தை வளர்த்தெடுப்பது. இந்த கொரோனா காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒருத்தன் மதுரையில இருந்து ட்ரெயின்ல போயிருக்கான். கொரோனாவுக்கு ஒரே ஒரு ட்ரெயின் மதுரையில இருந்து கோயம்புத்தூருக்கு விட்டுருக்காங்க. அதுல ஒரு சீட்ல ஒருத்தன் தான் படுக்கணும்னு சதன் ரயில்வே சட்டம். 36 சீட்ல 37 பேரும் படுத்திருக்கான். ஒருத்தன் எந்திரிச்ச அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்தவன், மாப்பிள்ளை 36 சீட்டையும் பிடிச்சிட்டாங்கடா, எப்படிரா கோயம்புத்தூர் வரைக்கும் உட்காந்தே போறது அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணேன். இவங்களை எழுப்புறதுக்கு என்னடா பண்றது, கொரோனா பீக்ல இருந்த சமயம் எழுப்புறதுக்கு என்ன ஐடியா பண்ணான்னா, ஒரு 10 தடவை ஆச்சு ஆச்சுன்னு தும்முனா பாருங்க, மாஸ்கை கழட்டிட்டு 36 பேரும் புறப்பட்டு ஓடிட்டான். அதை மட்டும் ஒரு சீட்ல படுத்து நிம்மதியா தூங்கிட்டு வந்தான். காலையில கோயம்புத்தூர் வந்துருச்சுன்னு இறங்குறேன், கோயம்புத்தூர்ல எல்லாம் மதுரையிலே நிக்குது அந்த கம்பார்ட்மெண்ட். என்னடான்னா இந்த தும்மல் சத்தம் கேட்டு சதன் ரயில்வேல என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, பெரிய கொரோனா பேஷண்ட் இதுல இருக்கான், இவனை கோயம்புத்தூர்ல கூட்டு போய் பரப்பாம இங்கேயே இந்த கம்பார்ட்மெண்ட்டை கழட்டி விட்டுருவோம்டான்ட்டு அந்த நாயை அங்கேயே தனியா கழட்டி விட்டாங்க. இப்படி தனியா கம்பார்ட்மெண்ட்ல படுத்திருக்கக்கூடிய அந்த கூட்டம் தான் சங் பரிவார் கூட்டம். அது என்னைக்கும் தனியா அனாதையா தான் கிடக்க போகுது. அந்த சங்கத்துவத்தை ஒழிப்பதற்கு புறப்பட்ட சிறுத்தை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சங் பரிவார் எப்படின்னா அடையாளங்களை வைத்து அரசியல் செய்வது சங் பரிவார். இன்னைக்கு மணி எவ்வளவு நேரம் ஆகுது? இங்க வரைக்கும் 1:15 ஆகுது. நான் அதனாலதான் வன்னி அரசுகிட்ட எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு வர்றப்ப கேட்கல. என்கிட்ட 2 பேருமே கேட்டு வந்துட்டாங்க. நான் அவர்கிட்ட கேட்கல. எங்க பட்டிமன்றம் நடந்தாலும் போய் கேட்டுருவேன். ஐயா நாங்க எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு ஒரு ஊர்ல போய் கேட்டேன். நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க லியோனி, நாங்க 10 நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னா. அதுக்கு ஏன்டா நீ திண்டுக்கல்ல இருந்து கூட்டி வந்தீங்கன்னு. ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கான், எல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போங்கிறேன். இவர்களெல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு பாஜக காரனா இல்ல அதிமுக காரனா?
1 லட்சம் பேர் திரண்டிருந்தாலும், 1 லட்சம் பேர் திரண்டிருந்தாலும் கேட்பார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்று கேட்பவர்கள் ரசிக்க, சிரிக்க, சிந்திக்க எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் கரம் பிடித்து மேடைக்கு வந்தவன். அதனால எனக்கு எவ்வளவு நேரம் பேசுறதுங்கிறத உங்களை வச்சு தான் நாங்க.